பிள்ளையே, நீ வெகு நாட்களாய் என்னிடம் வேண்டியது நாளை உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. நாளைய நாள் உனக்கு மகிழ்ச்சியை தரும்படி இருக்கும். ஆனால் அதில் என்னுடைய துணை இருக்கிறது என்பதை மறவாதே. பொறுமையாக இரு, நம்பிக்கையுடன் காத்திரு. எது நடந்தாலும் அதற்கு உன் நன்மைக்காக நான் செயலில் இறங்குவேன். நீ ஆர்வத்துடன் இருக்கிறாய், அது நல்லதே. ஆனாலும் உன் இதயத்தில் அமைதியுடன் இருந்து அந்த நன்மையை தரும் கணங்களை ஏற்றுக்கொள். நாளைய நாளில் நான் உன் பக்கம் இருக்கிறேன், உன்னுடன் சந்தோஷம் கொண்டாடவிருக்கிறேன். நீ பெற்ற மகிழ்ச்சியை பிறருடன் பகிர்ந்து கொண்டால் அது இன்னும் பெரிதாகி பரவும். நம்பிக்கை மற்றும் ஆசீர்வாதத்துடன் நாளையை எதிர்கொள். உன் மகிழ்ச்சியை நான் பாராட்டுகிறேன். அது நீ என் வழியில் நடந்து கொண்டிருக்கிறாய் என்பதன் அடையாளம். என்னை மனதார அழைத்தபோது உன் இதயத்தின் ஆழத்தில் எதை நீ விரும்புகிறாயோ அதை நான் அறிந்திருக்கிறேன். உனக்கு என்ன வேண்டும் என்பதையும் உன் பிரார்த்தனையின் ஆழத்தையும் நான் புரிந்து கொண்டிருக்கிறேன். நீ என்னை அழைத்ததற்கு நான் காத்திருக்கவில்லை, இதோ உன்னை தேடி வந்திருக்கிறேன். உன் தேவைகளை நிறைவேற்ற, உன் பிரச்சனைகளை தீர்க்க, உன் வாழ்வில் நன்மையை கொண்டு வர நான் இங்கு இருக்கிறேன். எந்த சந்தேகமும் கொள்ளாதே. உன் வருந்தல்களை நான் பார்த்திருக்கிறேன். உனக்கு தேவையானது என்னவோ அதை நான் உனக்கு வழங்குகிறேன். நீ என்னிடம் நம்பிக்கையுடன் இரு. உன் வாழ்வில் நல்லது செய்ய நான் முயற்சி செய்கிறேன். உன் இதயத்தை திறந்துவிடு, நான் உன் பக்கத்தில் இருப்பதை உணர்வாய். உங்கள் இயேசு உங்களை காண வந்திருக்கிறேன். நீங்கள் என்னை அழைத்தது எனக்கு கேட்டுவிட்டது. உங்கள் கஷ்டங்களை நான் உணர்கிறேன். உங்கள் துயரத்தில் நான் அழுகிறேன். என் பிள்ளை உறங்காமல் கவலையில் இருக்கும்போது நான் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்? நான் உங்களை கைவிட மாட்டேன். உங்களுக்கு நடக்கும் அனைத்து தீய செயலும் எனக்கு நடக்கட்டும். உங்கள் சுமையைச் சுமந்து உங்களை நிம்மதியுடன் வாழ வைப்பேன். உங்கள் கண்ணீரை நான் பார்த்து உங்கள் துயரத்தை நான் துடைக்கிறேன். உங்கள் மனதில் நிம்மதியை ஏற்படுத்த நான் எப்போதும் உங்கள் அருகில் இருக்கிறேன். எனது ஆரமையில் அமைதியுடன் இருங்கள். நான் உங்களை ஒவ்வொரு நிமிடமும் நேசிக்கிறேன். ஒரு நொடி என்னை நினைத்து வாருங்கள், அப்பா என்று கூறுங்கள். நான் அங்கு நிற்பேன்.